திருக்கையை வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். ஐயோ தள்ளிக்கோ.
அம்மா
ஆமாம்,
பாத்திரம் சில்வர் பாத்திரம்.
இல்லை ஏற்கனவே கண்ணுக்கும் எனக்கும் செட்டே ஆக மாட்டேன். இப்போ வந்து தக்காளி போட்டுருவோம். ரெண்டு.
ரெண்டு லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு வதக்குறேன்.
ஐயோ அப்பா எவ்வளோ கோல கொதிச்சிட்டு இருக்கு. போட போகிறோம் குழம்புக்குள்ளே. ஃப்ரெஷ்ஷான மீன் பொரிச்சு எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? வணக்கம், தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்பு வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திருக்க மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். திருக்க மீனை நாங்கள் வெந்நீரில் வந்து வெந்நீரில் போட்டிருக்கோம். எதுக்காகன்னா திருக்க மீனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அது மேலே வந்து ஒரு மாங்கு மாதிரி இருக்கும், விழுவிழுப்பு தன்மை இருக்கும்ல, அது வெந்நீரில் போட்டு எடுத்தால் மட்டும்தான் அது வந்து போகும். நல்லா வெட்டி மஞ்சளை போட்டு தடவி கழுவி தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இன்றைக்கி திருக்க மீன் குழம்பும் கிழக்கா மீன் பொரியலும் தாங்க எங்கள் வீட்டில் வந்து வைக்க போகிறோம். நீங்கள் யாராச்சும் திருக்க மீன் உங்கள் வீட்டில் எப்படி வைக்கணும்னு தெரியாமல் இருந்தால் இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இதே மாதிரி வச்சு சாப்பிடுங்க, உண்மையாக சூப்பராக இருக்கும். நான் மறுபடியும் சொல்கிறேன், திருக்க மீனை பொறுத்தளவு நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் எடுத்து நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா குழம்பு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. மீனை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் தெளிவாகவே. எடுத்து திருக்கையை வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். திருக்கையோட பீஸெல்லாம் பாருங்கள், திருக்கையோட முள் முதற்கொண்டு நம்ம வந்து சாப்பிட்றலாங்க. நல்லா அடுக்கடுக்காகவே இருக்கும். இந்த வலுவழுப்பு போகிறதுக்காக தான் திருக்கையை வந்து வெந்நீரில் போட்டு கழுவுறது, இல்லைன்னா கழுவ வேண்டாம். இதில் வந்து நாங்கள் வந்து புளியை கரைச்சி திருக்கை குழம்பு பொறுத்தளவு புளி வந்து ரொம்ப ஊற்றி வைக்கணும். புளி தேங்காய் பாலை எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டிக்கிறோம்.
தேங்காய் பாலில் தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கு.
தேங்காய் அரைச்ச ஊற்றிருக்கு, ம் சரி மன்னிச்சுக்கோங்க விடுங்க.
ம் ஓகே. ம் ம்
அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கோம், பச்சை மிளகாயும் வச்சுருக்கோம், மாங்காவும் போடுறோம், தக்காளி போடுறோம், வத்தப்படி குழம்பு மசாலா.
வாங்க. மற்றபடி
அது கூட பார்த்திங்கன்னா நான் சொல்லி வச்ச மாதிரி கிழக்கா மீன் பொரியல்.
உனக்கு பிடிச்சதா?
ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிடி.
ரொம்ப ரொம்ப பிடிச்சதா? ஃபஸ்ட்டு நம்பராக தான், நம்பர் ஒன்.
ஆமாம், இதான் நம்பர் ஒன் எனக்கு கிழக்கா மீன் பொரியல்.
ம் அப்புறம் கீரையும் கடைஞ்சி வச்சாச்சு.
ஆமாம், இது என்ன கீரைப்ப?
அரைக்கீரை
அரைக்கீரை கடைஞ்சி வச்சுருங்க. வாங்க நம்ம குழம்பு வச்சுருவோம். குழம்பு வைக்கிறதுக்கு நான் எப் நம்மள்கிட்ட வந்து திருக்க கருவாடும் இருக்குது சரிங்களா.
முதல்ல அடுப்பு பற்ற.
அந்த முதுகு வலி முதுகு வலி இடுப்பு வலி இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லாவே கேட்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் கேள்விப்பட்டிருக்கேன். நாங்களும் அதை நாங்கள் சாப்பிடுவோம். சரி, இந்த நாங்கள் எங்கள்கிட்ட இருக்க திருக்க கருவாடு வந்து உப்பாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. உப்பு வந்து எதுக்காக நம்ம போடுறோம்னா திருக்க கருவாடு ரொம்ப நாள் இருக்கணும், அது கெட்டு போகக்கூடாது. அப்போ உப்பு இருந்தால் மட்டும் கெட்டு போகாது. உங்கள்கிட்ட கிடைக்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷமோ ஒரு கால் மணி நேரமோ இதை வந்து நல்லா வெந்நீர்ல வந்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு அதுக்கப்புறம் சமைங்க. உப்பு எல்லாமே கொஞ்சம் மீடியமாக போயிருங்க. வாங்க நம்ம சமையல் ரெடி பண்ணுவோம். இப்போ வந்து தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம்.
நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். ஆனால் நல்லெண்ணெய் இல்லை, காலி ஆயிடுச்சு.
இல்லையா?
அம்மா
ஐயோ தள்ளிக்கோ, நான் சொல்லணும்னு நினச்சேன். ஏத்தாடி டம்முன்னு பிடிக்குமா?
நல்ல வேலை. அது தண்ணி இருக்குன்னா அதுக்குள்ளேயும் ஊற்றியாச்சு. ஆள் அந்த மூடியை போட்டு மூடு.
என்ன போதுமா?
போதும் இப்போதைக்கு.
ம் இப்போ என்ன பண்ணணும்?
பேட்டி தரங்க.
திறக்கலாமா?
ம்
என்ன போதுமா?
என்னென்ன கொஞ்சம் ஊற்று.
ஆ, அதுவும் வெடிக்கும் போது தள்ளிக்கோ.
இரு, இந்த ஓரமாக வச்சுக்கிடுவோம்.
ஆ, சட்டி நல்ல பெரிய சட்டி.
ம் அப்படி வச்சுக்கிடுவோம். போதும் போதும் போதும். ம்
இப்போ திருக்க மீனுக்கு வந்து நம்ம வந்து கடைசியாக தான் தாளிக்க போகிறோம். மொதல் எடுத்தோன்னு தாளிக்கக்கூடாது திருக்க மீனை பொறுத்தளவு. அதுக்கப்புறம் வந்து பெருஞ்சீரகம் போடும். இது வந்து சோம்புன்னா,
ம் சோம்பு போதும். அடுத்து
அதுக்கடுத்து வெந்தயம் கொஞ்சம்,
ம்
அப்புறம் வெள்ளைப்பூடு கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வெள்ளைப்பூடு வந்து நல்லா உரிச்சு வச்சுக்கோங்க. அந்த வெள்ளைப்பூடும் போட்டுருங்க. ஆமாம், வெடிக்குமா?
பாத்திரம் சில்வர் பாத்திரம் நல்லா இப்படி இருக்கு. பெரிய பாத்திரம் இதான் இருக்குது.
ம், அதனால இந்த பாத்திரத்தில் வச்சுருக்கியோ?
ம் இவ்வளோ மீனை போடணும்ல.
ம்
அடுத்து வெங்காயம்,
எடுத்து அதுக்கடுத்து நம்ம சின்னதாக வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை அப்படியே உள்ளே தட்டிடுவோம். வெங்காயம் பச்சை மிளகா,
சின்ன வெங்காயமே வெட்டி வெங்காயம் நல்லா நிறைய போட்டுக்கோங்க.
அப்போ டேஸ்ட் இருக்குன்னா.
இப்போ நேரம் வச்சுக்கலாம்.
ம்
பயந்து ஓடுதி ஐயா.
ஆமாம், டம்மு டம்முன்னு அடிக்கல. ஏற்கனவே கண்ணுக்கும் எனக்கும் செட்டே ஆக மாட்டேங்குது. எந்த ஒரு பாதிப்பு வந்தாலும் கண்ணில் தான் அடிக்கி.
எங்கள் கை மூஞ்செல்லாம் த எண்ணெய் தெரிச்சே பல போயிட்டு எங்களுக்கு.
பழ உங்களுக்கு பழகிட்டுமா?
ஆமாம், பழகிட்டான் நிலமை.
எனக்கு அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் வேகட்டும்னா இப்போ வந்து தக்காளி போட்டுருவோம். ஒரு ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன்.
புளிப்பு நல்லா இருக்கணும் மீன் குழம்பு.
திருக்க குழம்புக்கும் புளிப்பு நல்லதுங்க,
ஆனால் எல்லா ஊர்லேயும் எல்லா மீன் குழம்பும் புளிப்பாக தானே வைக்காங்க.
புளிப்பாக இருக்குது. ஆமாம், நாங்கள் இப்போ மதுரையில் போய் ஒரு கடையில் போய் சாப்பிட்டோம், ஒரு பெரிய கடையில். அதுலேயும் செம்ம புளிப்பாக இருந்துச்சு. எப்படி தான் அந்த கடையில் அவ்வளோ பேர் சாப்பிட்றாங்கன்னு தெரில.
நமக்கு வந்து ஆனால் நமக்கு புளிப்பு பிடிக்காதுல்ல.
ம்
நார்மலாக மீன் குழம்புனா கரெக்டான புளிப்பு.
கரெக்டாக இருக்கும். ரொம்ப புளிப்பாக இருந்தால் கடுப்பாக இருக்கும்.
ம்
வத்தப்பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்கண்ணா.
தக்காளி வதங்கிட்டு அதனால் மசாலா பொடி போடுறதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர் வீடியோ எடுக்க வரக்கணும். அதனால தான் நான் வத்தப்பொடி போட்டேன்.
வத்தப்பொடி போட்டாச்சு. அப்புறம்
அப்புறமா மசால் பொடி, குழம்பு மசால் பொடி.
வீட்டில் அரைச்ச மசாலா பொடி.
ஆமாம்,
இது எத்தனை ஸ்பூனு?
மூணு
ஒன்று
ரெண்டு
ரெண்டு மூணு அரை.
மூணு. உங்கள் வீட்டுக்காரர் நானும் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன். சில்வர் சட்டி அடி பிடிக்கிறதுனால லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு வதக்குறேன். இல்லைன்னா அடி பிடிக்காது. தண்ணி ஊற்றி
தண்ணி கொஞ்சம்,
இல்லைன்னா
அது தண்ணி ஊற்றிட வேண்டியதுதானே. அப்போ
சரி கொஞ்சம் வதக்கிக்கிடுவோம்.
புளியும் தேங்காய் அரைச்சிருக்கிற தண்ணியும் உள்ளே ஊற்றுறேன்.
ம்
இது எனக்கு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும்.
நல்லா கொதிக்கணும், நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீனையும் மாங்காவையும் போட்டுடலாம்.
ம் அவ்வளோதான். அப்போ திருக்க மீன் குழம்பு ரெடி.
குழம்பு ரெடி.
முடிக்கணுமா?
உப்பு போட்டு மூடணும்.
ம் சரி, உப்பு போடு.
போட்டுக்கிறேன் நான், நாங்கள் போட்டுக்கிறோம்.
ம் நீங்களே போடுங்கம்மா, போட்டுக்கோங்க.
ம் அதான்
நல்லா கொதிச்சுட்டு திறந்து காமிக்கிறேன் பாருங்க. ஐயோ அப்பா, எவ்வளோ கோல கொதிச்சுட்டு இருக்கு, எவ்வளோ வத்திட்டு அப்படின்னு பார்த்தீங்களா? இப்படி நல்லா வத்த விட்டுருங்க, அப்போ தான் குழம்பு வந்து டேஸ்ட் வரும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மீனை வந்து போட போகிறோம்.
லைட் எடுத்து போடு, தெரிச்சிட போகுது. நாங்கள்
மீனுண்டா திருக்கையை வந்து உள்ளே போட போகிறோம் குழம்புக்குள்ளே. ஆமாம், இப்போ தான் தெரியும் எனக்கு.
ம் சரியா? ம் பயம் என்ன
ஆமாம், நான் ஒரு முக்கில் போட்டுட்டு அதுக்கப்புறம் கிண்டி விட்டுக்கிறேன்.
அப்படியே வெந்நிலே கொஞ்சம் வெந்திருக்கும் இது லைட்டாக.
ஆமாம்,
இந்த பக்கம் போடு.
எப்படி இருக்குன்னு போடுறோம்மா, நான் கிண்டி விட்டுக்கிறேம்மா. சரியா?
பயம் மனுஷனுக்கு.
ம் திருக்கு மீன் குழம்பு வந்து முதுகு வலி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது சொல்லுவாங்க.
அங்கே தெரிக்காம அங்கே பாரு, தண்ணி அங்கிட்டு ஊற்றுனா
இந்த தெருக்கில்ல அங்கேயும் அம்மா. அவ்வளோதான், குழம்பு போட்டாச்சு. குழம்பு நிறைஞ்சிருக்கு. கையை கழுவிக்கிட்டு வரேன். இன்னும் என்ன பண்ணுறோம், அப்படியே லைட் அங்கே பார்த்தீங்களா நிறைஞ்சிட்டு பார்த்தீங்களா குழம்பு
பைய பைய கிண்டக்கூடாது. இது ஒரு கொதி வந்தோடனே
முடிஞ்சிச்சு. இறக்கிற வேண்டியதுனா, தாளிக்கணுமா?
தாளிக்கணும்.
ம் அவ்வளோதானா?
சரி சொல்லு. ஒரு கொதி வர வரைக்கும் மூடி வைப்பேன்.
ம் இப்போ ஒரு ஒரு கொதி வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் தாளிச்சுக்கிறலாம்.
மாங்காய் போடுங்க.
இப்போ என்ன பண்ண போகிறோம்னா மாங்காய் மாங்காய் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி மாங்காய் போட்டாச்சு.
ம் மூடி வச்சுன்னு
மூடிடலாமா? அவ்வளோதான். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா மீனை பொரிக்க போகிறோம்.
என்ன சுட்டுட்டு
என்ன நல்லாவே சுட்டுட்டு மீன் என்ன மீன் தெரியுமில்ல?
பிடிச்சதெல்லாம் பைய வை.
நல்லா பிடிச்ச மீன், கிளைக்கா மீன், நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன்.
அது வை, வரிசையாக வை. அது ம்
ஓகேம்மா, நீங்கள் முதலாளி அம்மா.
ம்
நீங்கள் கிளைக்கா மீன் இப்படி நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் படி சுட சுட பொரிச்சு சாப்பிட்டு பாருங்களேன், எவ்வளோ நாளும் சாப்பிட்லாம். அப்படியே உள்ளே இழுத்துக்கிட்டே இருக்கும்.
சூப்பரு.
இதுக்கும் சாம்பார் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பிச்சர்லாம் சாப்பாட்டை அவ்வளோ பிடிக்கும்.
குழம்பு தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சாச்சு, போதும்.
எடுத்து வச்சாச்சா? ம் போதும். குழம்பு தாளிக்க வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி இலை கடைசியாக போட்டேன். அவ்வளோதான் அவ்வளோதான்.
நல்லா கொஞ்சம்
நல்லா கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க குழம்பு. எச்சி ஒரு வாசம் அப்படியே தூக்குது. குழம்பு ரெடி ஆகிட்டு மீன் பொரியலும் ரெடி ஆகிட்டு. மீனை எப்படி பொரிச்சு எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? அப்படி கருவேப்பிலெல்லாம் போட்டு அழகாக வச்சுருக்கோம்ல. எனக்கு தான் எச்சி வருதா இல்லை உங்களுக்கும் எச்சி வருதா?
இந்த குழம்பு
குழம்பு கொதிச்சுட்டுங்க. இனிமேல் குழம்ப வந்து அமர்த்தி வச்சுருவோம். மல்லியில் கொஞ்சம், இதுக்கு எண்ணெயை ஊற்றியாச்சு. கடுகு கொஞ்சம், கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ கொஞ்சம் போல் வெந்தயம், இதுக்கு முன்னாடி வெந்தயம் போட்டிருந்தோம், இப்போ கொஞ்சம் வெந்தயம், அப்புறம் வெங்காயம்.
கருவேப்பிலை கொஞ்சம், கருவேப்பிலை போட்டு ஓட பார்க்குறிய என்ன?
ஓட பார்த்தேன். பெரிய இலையா இருக்கிறதால வெடிக்க மாட்டேங்குது.
அப்பாடா, ஊற்றிருங்க.
ஆமா,
இப்போ வாசத்தை பார்த்தீங்களா, வேறு லெவலில் வருது வாசம்.
மூடி வச்சிரு டக்குன்னு.
அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிட்டுங்க. மீன் பொரியலும் ரெடி ஆகிட்டு நம்ம உட்காந்து சாப்பிட்ருவோம்.
மணி ஆயிட்டுல எல்லாருக்கும் பசிக்க தான் செய்யும்.
பயங்கர பசிக்க ஆரம்பிச்சுன்னா சோறு வச்சுருவோம்.
எனக்கு அப்ப பசி.
ஆவி பறக்க பறக்க இருக்கா சோறு. ம் அப்படியே குழம்பு ஊற்றிடுவோம். திருக்கு மீன் குழம்பு சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு.
உங்க அம்மா வச்சு சாப்பிட்ருப்ப, இன்னைக்கு நான் வச்சு சாப்பிட்ருவேன்.
ஆமாம், அப்படியே ஊற்றுனா
சதை பீஸா கொடுங்க.
வருதில்ல சதை பீஸு.
ம் ம்
அவ்வளோதான்.
ம்
இப்போ பொரிச்ச மீன் அவ்வளோதான், போதும்.
இன்னொன்று எடுத்துக்கோங்க. இருக்கு.
இருக்கா?
பிடிச்சதுன்னா நிறைய சாப்பிடணும்.
ம் ஆமாம்.
அப்படிதான் நீங்க என்ன சொல்லுவீங்க.
இல்லை, கீரை வைக்காமல் வந்துட்டேன். கீரையும் கொஞ்சம் போல் வச்சுக்கிறோம். திருக்க மீனை நல்லா குழு குழுன்னு நான் ஊற்றி வச்சுருக்கேன் குழம்பு. ஆ சுடுதே, பயங்கரமாக சுடுதுப்பா.
அதே சூடாக வேலை போயிடும்.
ம் நல்லா இருக்குப்பா, சூப்பராக இருக்குது. முதல் தடவை திருக்க குழம்பு வச்சுருக்கேண்ணே.
ம்
ஆனால் ஃபஸ்ட் டைம் வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா வச்சா தான் நான் சாப்பிட்ருக்கேன். ஆ நல்லா சூப்பராக வச்சுருக்கேன். சூடாக இருக்கிறதுனால வாயெல்லாம் பொத்துக்குது.
மீனை
இதுதான் திருக்க மீன்.
எலும்பு அதில் இருக்கு பத்தியா, முள்ளோட பிடிச்சது.
ம் முள்ளோடு சாப்பிட்லாம். உங்களுக்கு தோணு தோல் வேணும்னா தோலோடு சாப்பிட்லாம். நான் எடுத்து காமிக்கிறேன் அதுக்காக. என்ன வேறு பார்த்தீங்களா? ம் வலுவலுன்னு இருக்கும். ம் சூப்பராக இருக்குங்க குழம்பு. எனக்கு பிடிச்ச கிழக்கா மீன் பொரியல். எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. நாங்கள் எப்படி செஞ்சோமோ அதேமாரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. திருக்க மீன்லாம் கிடச்சுன்னா விட்டுறாதீங்க. கருவாடு கண்டிப்பாக வேணும்னா வாங்கிக்கோங்க. தூத்துக்குடி மீன் நம்மளோட நம்பர் கீழே இருக்கலாம், அந்த நம்பரில் பார்த்துக்கோங்கண்ணா. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.